காணொலி காணும் ஆன்மீக சகோதர ஆத்மாக்கள் அனைவருக்கும் உங்கள் ஆன்மீக சகோதர ஆத்மா ரமணமுருகன் என்று தங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் விஷயம் என்னவென்று சொன்னால், ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 9 மிக ரகசியமான என்ற தலைப்பின் கீழ் வரும் 22வது ஸ்லோகம் தரும் பொருள் விளக்கங்களை நாம் தெளிவாக காண உள்ளோம். இந்த 22ஆம் ஸ்லோகன் தரும் மொழிபெயர்ப்பு என்னவென்றால், எனது தெய்வீகமான உருவின் மீது தியானம் செய்து கொண்டு அன்புடன் என்னை நினைப்பவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலனை செய்கின்றேன் என்பது அதன் மொழிபெயர்ப்பாக உள்ளது. இதன் பொருளுரையை பார்த்தால், இறை உணர்வை தவிர வேறு எதையுமே நினைக்க இயலாத ஒரு ஆத்மாவினுடைய கேட்டல், கூறுதல், நினைத்தல், வழிபடுதல், பிரார்த்தனை செய்தல் மற்றும் தனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வாதார கர்மங்களை செய்தல், நட்பு கொள்ளுதல், பூரணமாக இறைவனுக்கு சரணடைதல், இது போன்ற செயல்களிலே இருக்கக்கூடிய ஆத்மாவின் இந்த செயல்கள் எல்லாமே மங்களகரமானவையாகும். ஆன்மீக சக்தியால் நிறைந்தவையும் ஆகும். உண்மையில் இச்செயல்கள் ஆன்ம உணர்விலே ஒரு மனித ஆத்மாவை பக்குவப்படுத்துகின்றன. ஆன்ம உணர்விற்கு ஒரு மனித ஆத்மாவை பக்குவப்படுத்துகின்றன. இதன்பின் முழு முதற் கடவுளுடன் தொடர்பு கொள்வதற்கு அந்த ஆத்மாவிற்கு ஆவலும் வருகின்றது. இதுவே யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. இறைவனுடைய கருணையால் இத்தகைய ஆத்மா ஜடநிலை வாழ்விற்கு மீண்டும் திரும்புவதே இல்லை. க்ஷேம என்ற வார்த்தையின் பொருளானது இங்கே இறைவனின் கருணைமயமான பாதுகாப்பை குறிக்கின்றது. யோகத்தினால் இறை உணர்வை அடைய ஒரு ஆத்மாவுக்கு இறைவன் உதவி புரிகின்றார். பிறகு அந்த ஆத்மா முழுமையான இறை உணர்வை அடைந்தவுடன் துன்பமயமான கட்டுண்ட வாழ்விற்கு மீண்டும் கீழிறங்கி இழிநிலை அடைவதென்றும் அந்த ஆத்மாவை பரம்பூஜ்ய பரமாத்மா சிவ்பிதா காக்கின்றார் என்பது இந்த ஸ்லோகன் தரும் பொருளாக உள்ளது. எனவே இக்கருத்தின்படி ஆன்ம உணர்விலிருந்து ஆன்ம தந்தை பரம்பூஜ்ய பரமாத்மா சிவ்பிதாவின் அன்பு நினைவில் இருந்து ஆனந்தம் அடைவோம் என்று கூறி வாருங்கள், தவம் செய்து வளர்வோம். நமசிவாய. ஓம் சாந்தி.